ஐயா, ஆட்டோக்கு இஎம்ஐ கட்டிங்களா ஐயா?
நான் ஒரு பேசஞ்சர் கூப்பிட்டு வந்தேங்க. அந்த அம்மா வரும்போது ஷாப்பிங் போயிருக்காங்க, அதுக்காக நான் வெயிட் பண்ணேன். அதுக்குள்ள ஒரு சின்ன ட்ராமா பண்ணேன் உங்களை. இப்போ வர்றாங்க அவங்க, பேசஞ்சர் வர்றாங்க.
Monique Busha, I have lost my diamonds in your auto.
Yes, yes, of course, definitely. ஐயோ ஐயோ, என்ன நீ எங்க வந்தப்ப?
என்னென்ன சொல்றாங்க?
ஐயா ஒன்றும் இல்லையா, அவங்க டைமண்டை உங்க ஆட்டோவில் தொலைச்சிட்டாங்களாம். அதை செக் பண்றதுக்காக தான் இவரை கூட்டு வந்திருக்காங்க, ரவுடியை கூட்டு வந்திருக்காங்க.
இதான் எப்படிப்பட்ட ரவுடின்னு நான் பார்த்துட்டேன். தயவு செஞ்சுங்க ஒரே ஒரு நிமிஷம். இவங்க 1000 தடவை என்கிட்ட பேசிட்டோம். இந்த ரவுடி மூஞ்ச மட்டும் அங்கே திருப்பி பயமா இருக்கு. ரொம்ப கொடூரமான ஒரு ரவுடியா இருக்காப்ல. இதை பாருங்க மேடம், உங்க டைமண்ட் என்னோட ஆட்டோல இல்லை. ஏன்னா
அது ஆட்டோவே இல்லை.
ஏய் மேடம், உங்களுடைய டைமண்ட் ஆட்டோல வேணும்னா ஆட்டோ செக் பண்ண சொல்ல. Check your auto. அந்த தம்பியை விட்டு Check பண்ண சொல்லு.
Check, check. I have 100% my diamonds are there.
ஆட்டோவில் தலைகாணி இல்லாம இருக்கு. பஞ்சு பஞ்சா பிச்சிட்டானாயா. லோக்கல் கைனா லோக்கல் கைதாயா.
மேடம் நோ, ஆட்டோவில் ஒன்றும் இல்லை.
இதை பாருங்க. ஏய் இரு, அடிக்கிற சீன்ல அப்ப கிடையவே கிடையாது.
Punish, punish.
Punish, no punish. உங்களோட டைமண்ட் என்னோட ஆட்டோல இல்ல. உங்களோட டைமண்ட் உங்களோட பேக்கை செக் பண்ணி பாருங்க, இருக்கும். இப்போ ஆட்டோக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க?
ஐயா நீங்க கவலைப்படாதீங்க, உங்க ஆட்டோ உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நான் ஒரு வழி சொல்றேன். அந்த அம்மாவை பாட்டு பாட சொல்லுங்க.
பாட்டை நாங்க கண்டுபிடிக்கலன்னா காசு கொடுக்குறோம் ஆட்டோ வாங்குறதுக்கு.
ஏமா அப்ப 3 தடவை நான்
ஒருவேளை அவங்க நாங்க பாட்டை கண்டுபிடிச்சிட்டா
கண்டுபிடிச்சிட்டா அந்த கம்பத்துல கட்டி வச்சு சும்மா குமுறு குமுறு குமுறலாம்.
தா
குமுறுவோம்.
கட்ட ready
ஓகேவா? பெட்டா?
Ready ready ready.
Okay, ready?
ready ready.
Okay, பாடல்களை கண்டுபிடிக்க போறாங்க. Song please. Dosa சுட்டுக்குனே பாடுறாங்க.
பாட்டு தெரிஞ்சா பசர் அடிச்சு பாடலாம்.
என்ன பாட்டு தெரிஞ்சிருச்சா?
என்னை யாரும் கட்டி வச்சு அடிக்கவே முடியாது.
ரஷ்யன் லாங்குவேஜ்ல உங்களுக்கு தெரியுமா?
I know Russian, yeah. நீ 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 கட்டும் சேல மடிப்புல நான் மயங்கி போனேனே.
ஓஹோ,
உன் கட்டழகு மீசையில கிறங்கி போனேனே.
ஓகே வாங்க.
Correct?
காசா இல்ல கட்டையால அடியான்னு மட்டும் பாப்போம். கட்டையை அவர்கிட்ட உங்ககிட்ட கொடுத்து அனுப்புங்க.
ஐயா இருங்க, ரைட்டான்னு தெரியும்னா இது கட்டையை கொடுத்து அனுப்புறீங்க.
சும்மா செக் பண்ண போறோம்ல. இப்ப செக் பண்றோம்ல.
ஐயா ஃபர்ஸ்ட் முதல்ல ரெண்டு பேரையும் ஆட விடுங்க. முதல்ல கட்டி பிடிச்சி ஆடுறோம். அப்புறம் தப்பா இருந்தா என்னைய கட்டி வச்சு அடிக்கட்டும்.
எல்லா வாரம் நீ கட்டி பிடிச்சி ஆடுறத நாங்க பார்த்துட்டு இருக்குதுமா. இந்த வாரம் கட்டை அடி சம
பார்க்கலைன்னா எல்இடி பின்னால போய் ஒளிஞ்சுக்க.
போய் போய் நில்லுமா, அங்க போய் நில்லுமா, தைரியமா நில்லுமா, நான் பாத்துக்கிறேன். ஓகே, Sharanya சொன்ன பாடல் தான் அந்த பாடலன்னு பார்க்கலாம். பாட்டு போடுங்க.
நீ கட்டு சேல மடிப்புல நான் கசங்கி போனேன்டி, உன் எலும்பு செம்பட நிறையிடுப்புல கிறங்கி போனேன்டி. நீ கட்டும் சேல மடிப்புல நான் கசங்கி போனேன்டி, உன் எலும்பு செம்பட நிறையிடுப்புல கிறங்கி போனேன்டி.
கட்டும் வேட்டியா இப்ப பேண்ட் பிரிகிற அளவுக்கு கொண்டு பிரிக்க போறாங்க பாரு. அவர் கட்டி போடுங்க, அவர் கட்டி போடுங்கப்பா. கமான் Sharanya, பிரிச்சு மேயுங்கள் அவரை.
1 2 3 சொல்லுங்க, அப்பதான் அடிப்பேன்.
இருங்க, ஒரு நிமிஷம்.
1.
மா முட்டில அடிக்காதம்மா, ஒரு ப்ராப்ளம் இருக்குதுமா.
நாங்க என்ன பேச்சு?
வாயில அடிமா.
நக்மா நக்மா கேக்குதா? நக்மா கேக்குதா? நக்மா கேக்குதா? வாயே வச்சு எடுத்துருவேன். என்ன தவிர வேற யாராவது கூட்டிட்டு வந்தீங்கன்னா மைண்ட் it, mind it.
நான் வரும்போது ஜனகராஜ் வாய்ஸ் பேசினது ஏதோ உண்மைதான். வாயிலே குத்தி ஜனகராஜ் மாதிரியே ஆக்கிட்டாங்க அந்த அம்மா. என்னாச்சுன்னு தெரியல.
வாங்க Sharanya வாங்க.
என் மனசுல இருக்க பாரமே தீர்ந்தது.
அடுத்த சாங்க்கு போறோம்.
போலாமா?
சொல்லுங்க.
தண்ணி கருத்திருச்சு, தவள சத்தம் கேட்டிருச்சு, ஊரோ உறங்கிருச்சு.
இருங்க, யாராவது ஒரு ஆள் பாடுங்க.
ஓகே, விஜே கதிர் சொன்ன அந்த பாடல் தான் இந்த பாடலான்னு பார்த்தலாம்.
நான் பாடுறத அவங்க டிரான்ஸ்லேட் பண்றாங்களா இல்ல அவங்க பாடுறாங்க?
கதிர் கட்டையோட வாமா, கரெக்டா தான் பிரிச்சு விட்டுருமா. ஸோ விஜே கதிர் சொன்ன பாடல் அந்த பாடலா செக் பண்ணிடலாம்.
இவரோட காலேஜ்ல தான் எங்க தம்பி 2 பேர் படிக்கிறாங்க. அதனால இவர் என்னால அடிக்க முடியாது.
போறோம்.
பாய் இங்க பார், அவரை இப்போ நீங்க வேணா அடிக்கலாம், அவர் சாதாரண ஆள் கிடையாது, தெரியல. இது மாதிரி தான் அவங்க ஏரியாவில் இருக்கிற கரண்ட் கம்பிக்கு அந்த கரண்ட் கம்பி லைட் போஸ்ட்ல பாட்டில் எடுத்துட்டு மேலே ஏறுவார்.
எதுக்கு?
கரண்ட் பிடிப்பார் அதில் போய்.
ஐயா அந்த பாட்டை போட்டு தொலைங்களேன் டிஜே.
ஓகே, அடுத்த பாடலுக்கு போலாம். ரெடி?
ஐயோ என்னைய சாகடிக்காம விட மாட்டேன் நீ. அதுக்கு தான் முடிவு பண்ணிருக்கீங்க எல்லாம்.
ஓகே, ஷாலினி பாசர் அழைத்திருக்கீங்க, என்ன பாடல்?
நல்லா அம்பிகா மாதிரி இருந்துக்கிட்டு எப்படி பாடுது பாரு அந்த பிள்ளை.
வாடி மச்சினியே தனனா தானனனனா, வாடி மச்சினியே தனனா தானனனனா,
Indian rap.
ஏங்க ஏங்க அதே தான் அவங்க பாடினாங்க.
தனனா தனனா.
தன்னனா தன்னனா ஃபுல் சாங் பாடுங்க. அடி வாங்கின நிச்சயம் வேணாம்.
பாட்டை கண்டுபிடிச்சிட்டாங்கல்ல, அப்புறம் என்ன?
பாட்டு கண்டுபிடிச்சிட்டேன்ல.
உங்களுக்கு பாட சொல்லல, பாட்டை கண்டுபிடிதானே பிடிக்க சொல்லிருக்கீங்க.
ஆமா,
ஆ.
புள்ள பாட்டு கண்டுபிடிச்சிருக்கு. நீங்க பாட சொல்லியிருந்தா அது ஒரு குற்றமா இருந்திருக்கும்.
ஓ இருங்க. வாடி மச்சினிய தனனா தனனா தானனா
கண்டுதாங்க பிடிக்க சொல்லிருக்கீங்க.
அந்த அம்மாவும் தனனா தனனா தானங்க பாடிக்கிட்டு இருக்கு.
அவங்க பாடுறாங்க, நாங்க கண்டுபிடிக்கிறோம். இப்படியே பேசிட்டு இருந்தீங்க.
கட்டி கட்டி வச்சிருக்கீங்களா? நான் பேசாம இருந்துகிட்டு இருக்கேன்.
இங்க பாருங்க, கட்ட பெருசா இருக்கு. ஓகே, அது சரியா தவறான்னு மட்டும் நம்ம பாத்துருவோமா?
பாத்துடலாம். சரியான பாடலா தவறான பாடலா பாப்போம்.
பாடி மச்சினியே உரசிட தேடி மெச்சினியே குனிஞ்சா நிமிந்தா
அந்த புடுறா போடுறா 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 போடு.
இருமா இருமா,
அணைச்சு கொள்ளடியோ.
ஓகே, பாடலை சரியாக கண்டுபிடித்த ஷாலினி இப்பொழுது பிரித்து எடுப்பா.
அட்ரா போடுறா, வயிற்றுலயே போடுறா.
போடுவான், கழுத்துல அடிமா. ஓ, பால் வடியுது, பால் வடியுது.
ஐயா.
புடிங்கடா, கப்பு வச்சு புடிங்கடா. பச்சை ரத்தம் வரணுமே இப்ப. சி. ஓகே, ஆளுக்கு ஒரு பாட்டு கண்டுபிடிச்சி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அது ஒரு டை. ஸோ அதனால அதிக புள்ளிகள் வச்சிருக்கிறது ஷாலினி அவர்கள் தான். ஷாலினி வாழ்த்துக்கள். ஸோ ஷாலினிக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம். உங்களுக்கான பரிசு நம்மளுடைய Adhu Idhu Yedhu Season 3ல 4 லட்சம் ரூபாய்.
காசு பணம் கொட்டு மணி மணி, காசு பணம் கொட்டு மணி மணி.